ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக 02.01.2024 செவ்வாய்க்கிழமை அன்று மதுரையில் 250 நபர்களுக்கும் கோவையில் 184 நபர்களுக்கும் அன்னதானமும் விருதுநகரில் 700 நபர்களுக்கு அன்னதானமும் மற்றும் 200 நபர்களுக்கு அருட்கஞ்சியும் வழங்கப்பட்டது. மொத்தமாக 1134 நபர்களுக்கு அன்னதானமும் 200 நபர்களுக்கு அருட்கஞ்சியும் வழங்கப்பட்டது. இந்த பசிப்பினியை போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கெனடி 9842145689 மற்றும் 9842101357. நன்றி, வணக்கம்.